இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வரப்போகிற தீபாவளி ஸ்பெஷலாக நல்ல சூப்பரான சுவையில் பாதுஷா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பாதுஷா பண்ணுறதுக்கு குறைந்த பொருட்களை வச்சு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பேக்கரியிலெல்லாம் வாங்கக்கூடிய மாதிரி ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி. ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும். கடையில் வாங்காமல் வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக எல்லோரும் செய்யலாம். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாதுஷா செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன், மைதா மாவு. இப்போ அதே கப்பில் 1/4 கப்பு தயிர் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா கெட்டியான தயிராக எடுத்துக்கலாம். 1/4 கப்பு அதை ஒரு பெரிய பவுலில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் சர்க்கரையை பவுடராக்கி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். நல்லா நுர பொங்கி வர்ற அளவுக்கு கலந்துக்கணும். இப்படி நல்லா ஒரு கரண்டி வச்சு அடிச்சுக்கலாம், இல்லை ஒரு விஸ்கு வச்சு நல்லா அடித்து கலந்துக்கலாம். நல்லா நுர பொங்கி வந்துடுச்சு. இப்போ நான் அளந்து வச்ச ஒரு கப்பு மைதா மாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ அதுலேயே நம்ம எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்பில் 1/4 கப்பு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து அதுவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வெண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை டால்ட்டா வேணாலும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது, ஓரளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி மாவை பார்த்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இப்போ பாருங்கள், நம்ம பிரித்து பிரித்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். பாருங்கள், லேயர் லேயராக நல்லா வந்திருக்கு. தட்டு போட்டு மூடி 1 மணி நேரம் ஊறட்டுன்னு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்து அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா சர்க்கரை கரையட்டுன்னு. பாதுஷாக்கு வந்து பாகு பதம் குலோப்ஜாமுக்கு நம்ம எப்படி பாகு பதம் பார்ப்போமோ அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கணும். அதாவது பிசு பிசுப்பு தன்மையோட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கணும். அதாவது அரை கம்பி பதம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி. இப்போ ஏலக்காய் பவுட்ரு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ எலுமிச்சம்பழம் சாறு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் நான் புழிஞ்சு விட்டுட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம மாவு 1 மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு. இப்போ நம்ம பாதுஷா செஞ்சிடலாம். உருண்டை பிடிச்சி நல்லா இப்படி உருட்டி பாருங்கள். விரிசல் வந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி மாவை பண்ணி விரிசல் வராமல் சாஃப்டாக உருட்டணும். நல்லா கையில் வச்சு மெதுவாக சாஃப்டாக உருட்டி நல்லா கட்டை விரலை வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஷ் பண்ணி ஒரு சுற்று சுற்றணும். இந்த மாதிரி எல்லா மாவும் நம்ம பாதுஷா செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே நல்லா விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம கடைகளில் கிடைக்கிற மாதிரியே நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ எல்லா மாவும் அதே மாதிரி செஞ்சு எடுத்து வச்சாச்சு தட்டில். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து லைட்டாக சூடு ஏறினோடனே நம்ம சிம்மில் வச்சிடணும். அதிகமாக சூடு ஏறக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா நம்ம பொரித்து எடுத்துக்கணும். சிம்லேயே தான் இருக்கணும், ஸ்பீட் பண்ணவே கூடாது ஸ்டவ்வை. இல்லைன்னா உள்ளே வந்து வேகாது, வெளியே சட்டுன்னு கரிஞ்சு போயிடும். பாதுஷா டேஸ்ட்டாகவே இருக்காது. அதனால் சிம்மில் வச்சு பொறுமையாக வேக வச்சு தான் நம்ம இதை எடுக்கணும். பாருங்கள், இப்போ தான் மெல்ல மெல்ல அதுவே எலும்பி வரும் பாருங்கள். சிம்மில் தான் வச்சுருக்கேன். எண்ணெய் லைட்டாக சூடானால் போதும், சிம்மில் வச்சிடணும். இப்போ அதுவே ஒன்று ஒன்றா எலும்பி மேலே வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் ஸ்டவ் வச்சுருக்கணும். சிம்மில் வச்சு தான் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி விட்டோம், நம்ம சிம்மில் வச்சு தான் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. 10 நிமிஷம் கண்டிப்பாக ஆகும். பொறுமையாக திருப்பி விட்டு திருப்பி விட்டு தான் வேக வச்சு எடுக்கணும். சிம்மில் தான் வைக்கணும், ஸ்பீட் பண்ணக்கூடாது. இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். சர்க்கரை பாகு ஆறி இருந்தால் நம்ம லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். ஏன்னா கெட்டியாகாது, நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுருக்கோம். அதனால் நம்ம எந்த இதில் வச்சுருக்கோமோ அதே லெவலில் தான் இருக்கும்.
அப்பப்போ சர்க்கரை பாகை சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை சர்க்கரை பாகில் சேர்த்துடலாம். சர்க்கரை பாகில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம அடுத்தது வெந்து எடுக்கிற வரைக்கும் இந்த இது சர்க்கரை பாகுலேயே ஊற விட்டுறலாம். அப்போ தான் நல்லா ஊறி சர்க்கரை பாகு வந்து உள்ளே இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்கும் பாதுஷா. இதே மாதிரி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து தட்டில் மாற்றிக்கலாம். நம்ம அடுத்தது போடையில் எண்ணெய் சூடாக இருந்ததுன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழித்து அப்புறம் மறுபடியும் தான் ஸ்டவ் பற்ற வச்சு போடணும். எண்ணெய் சூடாக இருக்கையில் போடாதீங்க பாதுஷாவை. போட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ நம்மளுடைய எல்லா பாதுஷாவும் ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரியெல்லாம் துருவி வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப ஜூஸியாக, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இன்னும் வேணும்னு மறுபடியும் செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.